ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம். அத்தியாயம் ஒலியின் பயனும் பொருளின் பயனும். இந்த இடத்தில் எனக்கு வேடிக்கையாக ஒன்று தோன்றுவதை சொல்ல வேண்டும். சமஸ்கிருதத்தில் ஒன்றை சொல்லி அதற்கு பின்னால் தரம் என்று சேர்த்தால் முதலில் சொன்னதை விட இது ஸ்லாக்கியமானது என்று அர்த்தம். வீரியவத் என்றால் சக்தி உள்ள என்று அர்த்தம். வீரியவத்தரம் என்றால் அந்த சக்தி மேலும் அதிகமான என்று அர்த்தம். சாந்தோக்கிய உபனிஷதில் 1.1.10 ஓம்காரத்தின் தத்துவத்தை அறிந்து உபாசிக்கிறவர்களுக்கே வீரியவத்தரமான பலன் கிடைக்கிறது என்று சொல்லி இருக்கிறது. இப்படி தரம் போட்டு சொன்னதாலேயே அர்த்தம் தெரியாமல் ஓம்கார உபாசனை பண்ணுகிறவர்களுக்கும் வீரியவத்தான பலன் கிடைக்கிறது என்று ஆகிறது. அறிந்து பண்ணுகிறவர்களின் அளவுக்கு இல்லாவிடனும் மற்றவர்களுக்கும் சக்தி வாய்ந்த பயன் ஏற்படுகிறது என்று ஆச்சாரியாலும் பாஷ்யத்தில் சொல்கிறார். ஏனென்றால் அர்த்தம் தெரிந்தாலும் தெரியாவிட்டாலும் பெரியவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், நம் பூர்வீகர்கள் பண்ணியிருக்கிறார்கள் என்பதற்காகவே ஒரு கர்மாவை ஒருத்தர் பண்ணினாலும் அந்த மனோபாவத்துக்கே நல்ல பலன் உண்டுதான். மற்ற கர்மாக்களை விட மந்திர உபாசனையில் இதே விசேஷமாக சொல்ல வேண்டும். ஏனென்றால் மந்திரத்தில் சரியான அக்ஷர உச்சாரணத்தால் ஏற்படுகிற சலனம்தான் முக்கியம், க்ஷேமத்தை தருவது. சப்தம் உண்டாக்கும் பலன்தான் இங்கே விசேஷம். அர்த்தத்தின் விசேஷம் அதற்கு அப்புறம் வருவதுதான். இதை பற்றி யோசிக்கும் போது எனக்கு அர்த்தம் தெரியாமல் செய்வதில்தான் வீரியவத்தரமான பலன். அர்த்தம் தெரிந்து பண்ணினால் வெறும் வீரியவத்தான் என்று கூட வேடிக்கையாக தோன்றுவதுண்டு. அர்த்தம் தெரிந்து கொள்ளாமல் மந்திர ஜபம் பண்ணினால் அதிக பிரயோஜனம் உண்டு. தெரிந்தால் அவ்வளவு இல்லை என்று தோன்றுகிறது. அது எப்படி? ஒரு கலெக்டர் இருக்கிறார். அவருக்கு ஒரு படிப்பாளி வக்கீலை வைத்து மனு எழுதுகிறார். ஓர் எழுத்து கூட தெரியாத ஒரு குடியானவன் யாராவது ஒருவரிடம் எழுதி கலெக்டரிடம் நேரில் கொடுக்கிறான். எப்படியாவது நல்லது பண்ண வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு மனுவை கொடுக்கிறான். கலெக்டர் பார்த்தால் பாவம் ஒன்றும் தெரியாது, நம்பிக்கை மாத்திரம் இருக்கிறது என்று எண்ணி நல்லது பண்ணுவார். அது போன்றுதான் மந்திரமும். மந்திரத்துக்கு ஈஸ்வரன் ஈஸ்வரனுக்கு தான் அர்த்தம் தெரியும். நாம் போக்கிரித்தனமாக இருக்கக்கூடாது. வக்கீல் வைத்து பேசினால் அதில் குற்றம் ஏற்படுமானால் கலெக்டர் கோபித்துக் கொள்வார். தெரிந்து தப்பாக பண்ணினால் அதிக கோபம் உண்டாகும். தெரியாமல் தப்பாக இருந்தால் தெரியாமல் பண்ணுகிறான் என்று மன்னிக்கிற எண்ணம் ஏற்படும். என்ன சார் அர்த்தம் தெரியவில்லை, அதை பண்ணி என்ன பிரயோஜனம் என்று சொல்வது தப்பு. அர்த்தம் தெரியாமல் பண்ணுவதுதான் வீரியவத்தரமாக எனக்கு தோன்றுகிறது. இது வேடிக்கைக்கு சொன்னது. தற்காலத்தில் புத்தியின் கர்வமும் கிருத்திரமமும் ஜாஸ்தியாக விட்டதையும் அதில் பாமரர்களுக்குள்ள வினய சம்பத்து பறிபோய் விடுவதையும் பார்க்கிற போது புத்தியே இல்லாமல் வெறும் நம்பிக்கையின் பேரில் பண்ணினால் ஸ்லாக்கியமாக இருக்குமோ என்று பட்டதால் இப்படி சொன்னேன். வாஸ்தவத்தில் புத்தியும் இருந்து வினயமாகவும் இருக்க வேண்டும். மந்திரங்களுக்கு அர்த்தம் சப்தத்துக்கு அடுத்தபடிதான் முக்கியம் என்றாலும் மந்திரங்களே நமக்கு தர்ம சாஸ்திர சட்டமாகவும் இருப்பதால் அவற்றின் அர்த்தமும் தெரிந்தால்தான் அந்த சட்டப்படி நடக்க முடியும். வேத அபியாசத்தில் சொன்ன 6 தப்புகளில் கடைசியில் வரும் அல்பகண்டன் என்றால் மெல்லிய குரலில் வேதம் சொல்கிறவன் என்று அர்த்தம். இவனும் அதமன்தான். ஃபுல் த்ரோட்டட் என்று சொல்லுகிற மாதிரி நன்றாக கம்பீரமாக உரக்க வாய்விட்டு வேத சப்தம் எவ்வளவு தூரம் வியாபிக்குமோ அவ்வளவு தூரம் வியாபிக்கும்படி சொல்ல முடியுமோ அப்படி சொல்ல வேண்டும். வேத மந்திரம் அதை சொல்கிறவனுக்குள்ளே நல்ல நாடி சலனங்களை உண்டு பண்ணுவதோடு கேட்கிறவர்களுக்கும் அப்படிப்பட்ட சலனத்தை உண்டு பண்ணுவது. அட்மாஸ்பியரில் அது பரவி இருப்பதாலேயே இகலோகத்துக்கும் பரலோகத்துக்கும் க்ஷேமமான பலன்கள் ஏற்படும். ஆகையால் அட்மாஸ்பியரில் அது எவ்வளவு தூரம் வியாபிக்கும்படி பண்ண முடியுமோ அவ்வளவுக்கு பலமாக கோஷிக்க வேண்டும். மந்திரத்திலிருந்து முழு பிரயோஜனத்தை அடைய வேண்டுமானால் இந்த 6 விதிகளை பின்பற்றினால்தான் முடியும். இத்துடன் ஒலியின் பயனும் பொருளின் பயனும் என்ற இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.